எங்கள் தினசரி அப்பம். என்னோடே பேசின தூதன் திரும்பி வந்து நித்திரை பண்ணுகிற ஒருவனை எழுப்புவது போல் என்னை எழுப்பி. சகரியா 4ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம்.
பிரியமானவர்களே, சகரியா தீர்க்கதரிசி சொல்கிறார், என்னோட பேசின தூதன் திரும்பி வந்து நித்திரை பண்ணுகிற ஒருவனை எழுப்பது போல் என்னை எழுப்பினார் என்று சொல்கிறார். 4 முறை வந்த தூதன் 5வது முறையும் வந்து தட்டி எழுப்பி தேவன் சொன்னதை திரும்பவும் சொல்கிறார். சந்தேகத்தோடு இருந்தவனுடைய சந்தேகங்கள் மாறும்படி கர்த்தர் திரும்பவும் பேசுகிறார். ஆண்டவர் உங்களுக்கு சொன்ன வாக்குத்தத்தங்கள் நிறைவேறுமா என்ற சந்தேகத்தோடு இருக்கிறீர்களா? சந்தேகம் வேண்டாம், நம்பிக்கை இழக்க வேண்டாம். காலங்கள் கடந்து போகலாம், ஆனால் வாக்குத்தத்தம் பண்ணினவர் உண்மையுள்ளவர், வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றியே தீர்வார். பிரியமானவர்களே, நடக்கின்ற சூழ்நிலைகளை கண்டு சந்தேகங்களும் கேள்விகளும் எழுப்புகிற நீங்கள் தேவன் தாம் சொன்னபடியே செய்தருளுவார் என்று சொல்லுங்கள். தம் வாயினால் சொன்னதை கையினால் அவர் நிறைவேற்றுவார். ஆமேன்.